ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
திருவள்ளூர் மாவட்டம் சிற்றாம்பாக்கத்தில் கஞ்சா விற்பனை கோஷ்டி மோதலில் நாட்டு வெடிகுண்டு வீசி இளைஞரை கொலை செய்ய முயன்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட மூன்று பேரில் இரண்டு பேர் கீழே விழுந்ததில் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. கஞ்சா விற்பனை தொடர்பாக விரோதத்தில் கடந்த மூன்று மாதத்திற்கு முன்பு இருளஞ்சேரியைச் சேர்ந்த முகேஷ் தரப்பினரை சேதுபதி தரப்பினர் கத்தியால் வெட்டியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் செவ்வாயன்று நடந்து சென்ற சேதுபதி மீது காரில் வந்து முகேஷ் தரப்பினர் வெடிகுண்டு வீசியதாக கூறப்படுகிறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.